வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது மிகவும் கனக்கச்சிதமாக நடந்துடுச்சு. ஆமாங்க, Myv three அந்த நிறுவனத்தோட எம்டி ஒரு இரநூறு முதலீட்டாளர்கள் எல்லாம் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பிஏசிஎல் கம்பெனியை தவிர வேறு எந்த கம்பெனியும் நான் குறை சொல்லி வீடியோ போட்டதே கிடையாது. Myv three பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், இது மூணாவது வீடியோ. தொடர்ச்சியாக நான் இவ்வளோ வீடியோ எந்த கம்பெனியும் போட்டது கிடையாது. எதுக்காக போட்டேன்னா ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் வீடியோ போட்டேன். காய்ச்ச மரத்தில் கல்லடி படத்தான் செய்யும், சொல்லடி படத்தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போகணும். பப்ளிக்கில் வந்தாச்சுன்னா சகிச்சுக்கிட்டு போகணும். நீ அவனை பார்த்து சவால் விடும்போது அவன் உன்னை பார்த்து சவால் விட தான் செய்வான். எல்லா யூடியூபர்ஸும் போட சொன்ன நீ சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போடும்போது கூட நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதோட மக்களை கூட்டுறது மோசமான ஒரு ஹேபிட். அதே போல் அவங்க மேலே வந்து எந்தெந்த யூடியூபர்ஸ் எல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க அவங்க மேலே ஒரு கேஸை போடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா இது வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடு. இங்கே வந்து வேறு எதுவுமே கிடையாது, மன்னர் ஆட்சி கிடையாது. நீங்கள் ஒரு மன்னர் கிடையாது. நீ சட்டப்படி வந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம், எல்லா சேனலுக்கும் நோட்டீஸ் அனுப்பலாம். கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாதிச்சலாம். நீ ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தால் எல்லாரும் மேலே நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கோடிக்கணக்கில் நூற்றுக்கணக்கான கோடி ரூபா வந்து நீங்கள் நஷ்டஈடு வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் திரும்ப திரும்ப வந்து தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. காவல்துறை நடவடிக்கை எடுக்குன்னு பார்த்தாங்க, ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாதிரி தெரியல. அதனால் இவராக வந்து அந்த பிரச்சனையை வந்து விடாமல் கிண்டி கிளறி அரெஸ்ட் ஆகிட்டார். இப்போ வடிவேல் சொன்ன மாதிரி நானும் ரவுடி தான் சொல்லி அரெஸ்ட் ஆகிட்டார். இப்போ இனிமே வந்து பொறுப்பு கிடையாது. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தான் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த கம்பெனி மூடிட்டுன்னு சொல்ல போகிறாங்க. இது ஏதோ திட்டம் போட்டு செயல்படுற மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி கம்பெனிகள் எல்லாமே கம்ப்ளைண்ட்களை இவங்களா உருவாக்கி உள்ளே போவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதை நான் கண் கூட பார்க்குற மாதிரி தெரியுது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இது இவராக திட்டம் போட்டு பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. இருபதாயிரம் பேர் கோயம்புத்தூரில் கூடினதுனால இது வந்து ஒரு தவறான அணுகுமுறை அப்படின்னு சொல்லி தான் வீடியோ போட்டேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக முட்டாள்தனமாக வந்து அவ்வளோ வந்து கமெண்ட் பண்ணுறது. நான் அடிக்கடி இந்த ரெண்டு வீடியோலாம் சொன்னது தான், மூணாவது வீடியோவில் எதான் சொல்ல போகிறேன். இந்த கம்பெனிக்கு எதிரி யாருன்னா அந்த கம்பெனியோட எம்டியும் இதில் போட்டிருக்க முதலீட்டாளர்கள் தான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கவே மாட்டேங்கிங்க. இப்பவும் வாயால் தான் நீங்கள் கெட்டு போகிறீங்க. ஒரு நிறுவனத்தோட எம்டிக்கு வந்து என்ன வேலைன்னா அதோட முதலீட்டாளர்களுக்கு பணத்தை சரியான முறையில் திரும்பி கொடுக்குறது, நிர்வாகம் பண்ணுறது, பேக்ரவுண்டில் என்னென்ன நிர்வாகத்தில் வேலை இருக்கோ அந்த வேலையை செய்கிறதா அவர் வேலை. அவர் அதை செஞ்சாரா? சொந்தமாக ஒரு சேனலை வச்சுட்டு வீடியோ போடுறது, யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறது, எல்லா சேனல்லையும் போய் உட்காந்துட்டு பேட்டி கொடுக்கறது, சவால் விடுறது, இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நடைமுறை. இன்றைக்கி கூட வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அரெஸ்ட் ஆகிருக்கும் போது பார்த்தீங்கன்னா போலீஸை பாட்டி வந்து இப்படி விரலை காட்டி விரலை காட்டியே பேசுகிறாரு. போலீஸை வந்து அதட்டுறது, அதில் முதலீட்டாளர்களாக ஒரு இரநூறு பேர் அரெஸ்ட் ஆகி போயிருக்காங்க. அவங்களும் வந்து போலீஸை பார்த்து கோஷம் போடுறது, இது வந்து ஒரு தவறான நடைமுறை. உதாரணம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது விஜயகாந்த் விஜயகாந்த் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விரலை நீட்டி பேசினார், நாக்கை துருத்திக்கிட்டு ஜெயலலிதா விட்டு சவால் விட்டது தான் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமைச்சது. அதே மாதிரி இவர் வந்து விரலை காட்டி பேசுறது வந்து ரொம்ப மோசமான ஒரு ஹேபிட்.
அவர் மோசடி புகாரில் அரெஸ்ட் ஆவார்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியலை. இவர் வந்து எல்லா சேனல்லையும் போய் உட்காந்து வீடியோ போட்டு பார்த்தாரு, சவால் கூட்டு பார்த்தாரு. ஆனால் எதுவுமே போலீஸ் நடவடிக்கையே எடுக்கலை. இப்போ வாலண்டரியாக போய் இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி வாலண்டரியாக போய் அரெஸ்ட் ஆன மாதிரி தான் தெரியுது. ஏன்னா என்னோட கணிப்பு வந்து இது அப்படி தான் இருக்குது. இதில் நீங்கள் நீங்கள் வேணால் வேறு கருத்துக்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு வேறு மாற்று கருத்து இருக்கலாம். ஏற்கனவே கோயம்புத்தூரில் கூடின கூட்டம் கூட அந்த மாதிரி தான் நடந்தது. இது வந்து அவர் வீடியோ போட்டு தான் கூப்பிட்டார். அதில் வந்து நீங்கள் நானாங்க நாங்களாக வந்தோன்னு சொல்லிக்கலாம். ரெண்டு வீடியோவிலுமே சொல்லியிருந்தேன், இதை வந்து யாரோ செயல்படுத்துகிற மாதிரி தெரியும். அவர் வீடியோ போட்டு நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வராதங்க, இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொன்னதின் அடிப்படையில் தான் அவ்வளோ மக்கள் கூடினாங்க. இன்றைக்கும் கூட வாயை பற்றிக்கிட்டு சும்மா இருக்க இல்லாமல் எஸ்பி ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லி அவ்வளோ வரையும் கூட்டி கொண்டு விட்டு யூடியூப்பில் எங்களுக்கு வீடியோ போடுறாங்க எங்களுக்கு எதிராக, இது மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு கோஷம் போட்டதுனால தான் இவ்வளோ பெரிய விபரீதம் வந்து நடந்திருக்குது. இது வந்து விபரீதம் கிடையாது, அவருக்கு வந்து இது எதிர்பார்த்த மாதிரி தான் தெரியுது. ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு கூட்டம் கூடனா கண்டிப்பாக காவல்துறையில் பெர்மிஷன் வாங்கணும். இது வந்து ஒரு சாதாரண நடைமுறை. ஒரு கம்பெனி எம்டிஆர் இருக்கவருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு கிடையாது. இது வந்து கண்டிப்பாக நடக்கணும். ஒரு ஒரு கோயிலில் திருவிழா நடக்கணும்னா கூட பெர்மிஷன் வாங்கணும். ஆனால் எந்த விதமான அறிவிப்பு இல்லாமல் இவர் வந்து ஒரு ராஜா மாதிரி எல்லாத்தையும் அந்த கூட்டத்தை கூட்டி கொண்டு வச்சு கோஷம் போடுறது இந்த மாதிரி வந்து ஒரு தவறான நடைமுறை. அதனால தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தால என்ன நடக்கும்? அவர் உள்ளே போயிட்டார், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் ஆகிட்டார்னு வச்சுக்கோங்களேன். என்ன நடக்கும்? கம்பெனியோட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அடிபடும். அதில் வந்து நிர்வாகத்தை செயல்படுத்துகிற அவர் ஒரு ஆள் தான் இருந்து செயல்படுத்துகிற மாதிரி தெரியுது. இப்போ இந்த கம்பெனியில் பேமெண்ட் வரலாம், என்ன செய்வாங்க? அவர் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்காருப்பா, அதனால தான் போட முடியல, வெளியே வந்து போடுவார்னு சொல்லாங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ பணம் கிடைக்காத காரணம் வந்து அவர் அரெஸ்ட் ஆகிட்டார், கவர்மெண்ட் தான் இந்த நிறுவனத்தை முடக்கிட்டாங்க, போலீஸ் இந்த மாதிரி செஞ்சாங்க, யூடியூபர்லாம் இந்த மாதிரி வீடியோ போட்டு முடக்கிட்டாங்க. இப்படி ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி இந்த நிறுவனத்தை முடக்கிறதுக்கு சதி நடக்குது. இதில் வந்து இந்த நிறுவனத்தை முடக்கிறது வேறு யாருமே கிடையாது, போலீஸ் கிடையாது, யூடியூபர்ஸ் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த கம்பெனியோட எம்டியோட செயல்பாடு தான் இந்த நிறுவனம் முடங்கிறதுக்கு முழு காரணமாக இருக்க போது. அதுக்கு அடுத்தால அதோட இன்வெஸ்டர், இந்த ரெண்டு பேர் தான் இந்த கம்பெனிக்கு எதிரிகள். இந்த ரெண்டு வீடியோலாம் சொன்ன மாதிரி வாயை பொத்திட்டு இருடா குரங்குன்னு சொல்லுவோம்ல வீடியோவில் அந்த வடிவேல், அதே மாதிரி தான் அந்த ஆளோட ஹேபிட் எல்லாமே இருந்துகிட்டு இருக்குது. இவங்களை நம்பி நீங்கள் லாங் டைமாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். இன்றைக்கி நடைபெற்ற சம்பவம் மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். அவர் சீக்கிரமே வெளியே வந்து இந்த நிறுவனத்தில் முதலீடு செஞ்ச எல்லாத்துக்கும் சீக்கிரமே முதலீட்டு பணத்தை கரெக்டான முறையில் பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். இதை பற்றி உங்களோட கமெண்ட்டுகளை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.